அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா அஸ்ரபில் அம்பியாயி முர்சலீன் நபியனா முஹம்மத் வ ஆலிஹி வசாபிஹி அஜ்மாயின். அம்மாபாத். கண்ணியத்துக்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லஷானு தாலாவின் நல்லடியார்களே, அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, பிரமத அன்பர்களே, நண்பர்களே, உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவ பிரார்த்திப்பதோடு நான் SANGAI ABDUL AZEES. அல்லாஹ்வுடைய அருளால் அனைவரும் நலமாக இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். அல்ஹம்துலில்லாஹ். எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கு. இது திருமறை குர்ஆன் இறைவேதம் என்பதற்கான அறிவியல் சான்றுகள், பாகம் 26, மலட்டு காற்று. என்ன மலட்டு காற்று? காற்றில் உள்ள ஆக்ஸிஜன் நீக்கப்பட்டால் அது அனைத்து உயிரினங்களையும் அழித்துவிடும். 51வது அத்தியாயம் 41, 42 வசனங்களில் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் ஆது சமுதாயத்திடமும் உங்களுக்கு படிப்பினை உள்ளது. என்ன படிப்பினை? அவர்கள் மீது மலட்டு காற்றை அனுப்பினோம், அது எந்த பொருளில் பட்டாலும் அதை மக்கி போனதை போன்று ஆக்காமல் இல்லை. அதான் அதில் ஒன்றுமே மிஞ்சாது. அப்படிப்பட்ட காற்றை நம்ம அனுப்பினோம்னா எந்த பொருளில் அந்த காற்று பட்டாலும் அதை அப்படியே உருக்கி ஒன்றும் இல்லாமல் ஆக்கிடும் என்று அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான். இப்படிப்பட்ட ஒரு அதாப்பை அனுப்பி தான் ஆது சமுதாயத்தை அல்லாஹ் காலி பண்ணான். சரியா? அப்போ அந்த காற்றில் உள்ள விஷயங்களை இன்றைக்கு அறிவியல் விஞ்ஞானம் தெளிவாக கண்டறிந்து உள்ளது. அப்போ 51வது அத்தியாயம் 41, 42 வசனத்தில் மலட்டு காற்றின் மூலம் ஒரு சமுதாயத்தை அழித்ததாக கூறப்பட்டுள்ளது. காற்றில் எப்படி மலட்டுத்தன்மை இருக்கும் என்று நம்மில் பலர் நினைக்கலாம். காற்று மனிதனுக்கு பயன்பட வேண்டுமானால் அதில் ஆக்ஸிஜன் போன்றவை இருந்தாக வேண்டும். காற்றில் உள்ள ஆக்சிஜனை பிரித்து எடுத்துவிட்டால் காற்று இருந்தாலும் மனிதனால் உயிர் வாழ முடியாது. மனிதன் மட்டுமல்ல, உயிரினங்கள், பறவைகள், பூச்சிகள், மண், செடி கொடிகள், மரமட்டைகள் அனைத்துமே உயிர் வாழ முடியாது. இதையே மலட்டு காற்று என்று மேற்கூறப்பட்ட 5வது அத்தியாயம் 41, 42 வசனம் கூறுகிறது. நவீன உலகில் சில வகையான வெடிகுண்டுகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. இதை ஒரு பகுதியில் வீசினால் அப்பகுதியில் காற்றில் உள்ள ஆக்சிஜனை இல்லாமல் ஆக்கிவிடும். இதனால் குறிப்பிட்ட பகுதியில் உள்ள உயிரினங்கள் செத்துவிடும். இது போன்ற காற்றையே இறைவன் அந்த ஆது சமுதாயத்துக்கு எதிராக அனுப்பியிருக்க வேண்டும் என்பதை மலட்டு காற்று என்ற சொல் மூலம் நாம் அறிந்து கொள்ளலாம்.
1400 ஆண்டுகளுக்கு முன்னால் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அருளப்பட்ட அந்த வசனத்தில் இவ்வளவு துல்லியமாக இன்றைய அறிவியல் விஞ்ஞானம் கண்டுபிடித்து அதை உறுதிப்படுத்தக்கூடிய அளவுக்கு திருமறை குர்ஆன் இறைவேதம் என்பதற்கான மிகப்பெரிய சான்றாக அமைந்துள்ளது என்பதை இந்த காணொலியின் மூலம் நாம் அறிந்து கொள்ள இருக்கிறோம். Thanks for வாட்சிங். ஜஸாக்கல்லாஹ் ஹைர். நன்றி.